அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள ஆன்மீக மலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. டேஸ் இல் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம் என்பது பிரபல பாடல் வரி. பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பழமுதிர் பழமுதிர் சோலை. ஒன்று. மேலிருந்து கீழ். ஓம் சரவண டேஸ் என்பது முருகன் குறித்த மந்திரம். ஓம் சரவண பவ. ப இருக்கு, வ தான் போடணும், பவ. இரண்டு. மேலிருந்து கீழ். தீயில் ஆரம்பிக்குது. கண்ணப்ப நாயனாரின் இயற்பெயர். கண்ணப்ப நாயனாரின் இயற்பெயர் திண்ணன். அவர் வந்து சிவன் மேலே கொண்ட பக்தியால் தான் கண்ணப்ப நாயனார்னு பெயர் வந்தது. திண்ணன். தி இன் நயின். எட்டு. இடமிருந்து வலம். பாண்டு திருதராஷ்டிரன் தம்பி. இவர் அறநெறி தவறாதவர். பாண்டு திருதராஷ்டிரனின் தம்பி விதுரன். விதுரன் விதுரன். ஐந்து. மேலிருந்து கீழ். ராமரின் வனவாசத்தின் போது பரதன் அவரிடமிருந்து பெற்று சென்றவை பாதுகைகள். பாதுகை. ப து கையில் பாதுகைகள். பனிரெண்டு. இடமிருந்து வலம். காவிரி மற்றும் டேஸ் ஆகிய ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் இருக்கிறது ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில். காவிரி மற்றும் கொள்ளிடம். கொள்ளிடம் கொள்ளிடம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். சிங்கார வேல சிங்கார வேலனே தேவா என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம் டேஸ் சலங்கை. கொஞ்சும் சலங்கை. கோ கொஞ்சும் சலங்கை. பதினைந்து. இடமிருந்து வலம். அசுர அசுர குரு டேஸ் ராச்சாரியார். அசுர குரு டேஸ் ராச்சாரியார். சுக்கிராச்சாரியார். சுக்கிராச்சாரியார். சு இ கி சுக்கிராச்சாரியார்.
பத்து. மேலிருந்து கீழ். சிதம்பரத்தில் டேஸ் காலை தூக்கி நடனம் ஆடுகிறார் சிவபெருமான். எந்த கால்? டாய் இருக்கு. இடது கால். இடது இடது கால். மூன்று. மேலிருந்து கீழ். டேஸ் கந்தர் என்பது சிவபார்வதியோடு முருகனும் காட்சி தரும் திருவடிவம். சோமாஸ்கந்தர். சோ இருக்கு. சோமா எஸ் சோமாஸ்கந்தர். நான்கு. மேலிருந்து கீழ். இந்த படகோட்டியை தனது மற்றொரு சகோதரனாகவே ஏற்றுக்கொண்டார் ராமபிரான். குகன். குகன். குகனோடு ஐவரானோம். ஆமாம், இந்த குகன். ஆறு. இடமிருந்து வலம். ஒளியை கொடுக்கும் சூரியனின் மற்றொரு பெயர் கதிரவன், பகலவன். இங்கே இஸ் இருக்கு. பாஸ்கரன். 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 ஆறு. மேலிருந்து கீழ். பாஞ்சால நாட்டின் இளவரசி என்பதால் திரௌபதி இப்படியும் அழைக்கப்பட்டாள். பாஞ்சாலி. பா சாலி பாஞ்சாலி. ஒன்பது. இடமிருந்து வலம். அர்ச்சகரை இப்படியும் அழைப்பர். அர்ச்சகரை பூசாரி. பூசாரி. ஏழு. மேலிருந்து கீழ். மகாராஷ்டிராவில் ருக்மணியை இப்படியும் அழைப்பர். சரி, இது என்னன்னு பார்ப்போம். பதினொன்று. இடமிருந்து வலம். டேஸ் சிறந்த கோவிலும் இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. தாயிற் தாய் இர் தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. பதினொன்று. மேலிருந்து கீழ். முனிவர்கள் நடத்திய யாகத்தை காக்கச் சென்றபோது ராமபிரான் வதம் செய்த அரக்கி தாரகை. தாயிற்கு தாரகை. தாரகை. பதிமூன்று. இடமிருந்து வலம். ராவணனின் டேஸ் சூர்பனகை. ராவணனின் தங்கை சூர்பனகை. த இங் கை இருக்கு தங்கை. பதிமூணு. மேலிருந்து கீழ். முருகன் வள்ளியை மணம் புரிந்த தலம் சுருக்கமாக. முருகன் வள்ளியை மணம் புரிந்தது வள்ளிமலை. இங்கே திருத்தணியில் பண்ணியிருக்காங்க. தணிகை. தனி தணிகை. பதினேழு. இடமிருந்து வலம். பிரயாக்ராஜ் என்ற தலத்தில் இந்த இரு நதிகளும் சங்கமமாவதை கண்கூடாக பார்க்கலாம். பிரயாக்ராஜில் ரெண்டு நதி சங்கமமாகுது. இங்கே கை இருக்குது. இப்போ கங்கை, கங்கை, யமுனை, யமுனை. பதினாறு. மேலிருந்து கீழ். பதினாறு. வேலுண்டு டேஸ் இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேலுண்டு வினை இல்லை. வி தான் போடணும். நை இருக்கு, வினை இல்லை. பதினாறு. இடமிருந்து வலம். தனது வினாக்கள் அனைத்திற்கும் சரியாக டேஸ் அளித்த தர்மரைக் கண்டு மகிழ்ந்தான் யட்சன். சரியாக விடை அளித்த, வி இருக்கு, டை தான் போடணும், விடை. பதினான்கு. மேலிருந்து கீழ். அபிராமி அம்பிகை அருள் புரிவது திரு டேஸ் யூரில். அபிராமி அம்பிகை அருள் புரிவது திருக்கடையூரில். திருக்கடை, திருக்கடை, க கா மட்டும்தான் போடணும், டை இருக்கு, கடை. அப்புறம் ஏழு. மேலிருந்து கீழ். மகாராஷ்டிராவில் ருக்மணியை இப்படியும் அழைப்பர். ரா இருக்கு, ஈ இருக்கு. ரகுமாயி, ரகு மாயி, ரகுமாயி. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய ஆன்மீக புதிர் போட்டியை எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.